இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் நாற்பதாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து கர்த்தரிடத்துல பொறுமையாய் காத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவன் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறத என்னுடைய ஆவியில் நான் உணர்கிறேன். அநேக காரியங்களை நம்பி இருப்பதல்ல, கர்த்தர் எனக்கு ஒரு நன்மை செய்வார் அப்படின்னு கர்த்தருக்காக உங்கள் காத்திருப்புக்கு தேவன் பரிசளிக்கிற நாட்கள் இது. எனக்கு ஒன்றுமே நடக்கலை, என்னுடைய வழி எதுவுமே மாறாமல் இருக்குது, கர்த்தருக்காக காத்திருந்ததை என் தேவன் அறிவார்னு நீங்கள் எப்போ அறிக்கை செய்கிறீங்களோ இனி கர்த்தர் உங்களுக்காக பரிசளிக்கிற காலம். இனி கர்த்தரை நம்பி பிரயோஜனம் இல்லை, சில மனுஷங்களை நோக்கி பார்க்க போக போகிறேன், அப்படி போகாமல் இல்லை என் கர்த்தருக்காக நான் காத்திருக்கிறேன்னு நீங்கள் நினச்ச தருணங்களை தேவன் அறிவார். உங்களுக்கான பதில் இன்றைக்கு உங்ககிட்ட வந்து சேரப்போகுது. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் கொடுத்த வசனங்களுக்கு நன்றி, வார்த்தைகளுக்கு நன்றிப்பா. இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் சூழ்நிலைகளையும் காத்திருத்தலையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. எத்தனையோ சிரமங்களுக்கு மத்தியில் என் தேவன் எனக்காக ஏதாயிலும் செய்திடுவார்னு உம்மை நோக்கி அமர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீங்கள் நன்மை செய்ய போகிறீங்க ஏசப்பா. நன்றி அப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. அம்மேன். இத்தனை நாட்களாக ஏதோ ஒரு காரியத்தை குறித்து தேவன் எனக்கு இதில் நன்மை செய்வார்னு காத்துட்ருந்த உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீங்கள் ஆறுதலாக அப்பா வாக்குத்தத்தமாக இன்றைய வார்த்தையை அனுப்பியிருக்கீங்க ஏசப்பா. அம்மேன். இந்த காரியத்தை குறித்து நான் இப்படி சாதிச்சிடலாமா, அப்படி சாதிச்சிடலாமா, இந்த மனுஷனை நம்பிடலாமா, இல்லை எனக்கு இப்படியெல்லாம் இதை செஞ்சால் சரியாயிருமா அப்படின்னு ஏகப்பட்ட கணக்கு போட்டு எதுலையும் ஜெயிக்க முடியாமல், இல்லை இதை என் தேவன் மாத்திரம்தான் எனக்கு செய்ய முடியும்னு சொல்லி உமக்காக காத்திருக்கிறாங்க ஏசப்பா. உமக்கு காத்திருந்ததுக்கப்புறம் எந்த மனுஷனையும் வேற எதையும் நம்பாமல் ஒத்தாசை வரும் பர்வதமாகிய உம்மை மாத்திரம் ஏறெடுத்து பார்த்துட்டு இருந்த அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீங்கள் ஒத்தாசையை அனுப்புறீங்க ஏசப்பா. அமேன். சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் இது தேவனுடைய கரம், தேவன் உதவி இல்லாமல் இவங்களால் இதை செய்ய முடியாதுன்னு சொல்லத்தக்கதான பெரிய காரியங்களை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்ய போகிறீங்க ஏசப்பா. அமேன். உம்முடைய கிருபை இந்த வாழ்க்கையில் விளங்க போகுது ஏசப்பா. உம்முடைய மகிமை இந்த பிள்ளைகளை பிரகாசிப்பிக்க போகுது ஏசப்பா. நன்றியப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா ஸ்தோத்திர ஏசப்பா உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. அவங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஏக்கங்களையும் நீங்கள் அறிவீங்க ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. இந்த உலகத்தில் இருக்க மனுஷங்க எல்லாம் அவங்க அவங்கள குறித்து மாத்திரம்தான் கவலைப்பட்டுட்ருக்குறாங்க. யாருக்கும் உண்மையிலேயே யார் மேலேயும் அக்கறை இல்லைப்பா. அது மிக நெருங்கிய உறவாக இருந்தால் கூட கணவன் மனைவி பெற்றோர்கள் பிள்ளைகள் எவ்வளவு நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட உண்மையான அக்கறை யாருக்கும் இல்லை ஏசப்பா. அவங்கள காட்டிலும் எங்களை அன்பு செய்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை ஏசப்பா. எங்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறதுக்கு எங்களுடைய குற்றங்கள் குறைகளோடு எங்களை நாங்கள் இருக்கிற மாதிரியே ஏற்றுக்கொள்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை ஏசப்பா. ஆனால் நீங்கள் அமேன் ஸ்தோத்திரம் ஏசப்பா, பாவிகளாகிய எங்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறீங்க ஏசப்பா. எங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாரங்களையும் உங்கள் மேலே சுமந்து கொள்கிறீங்க ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. எதையுமே எதிர்பார்க்காம அப்பா உங்களை விட எங்கள் மேலே அன்பு வைத்ததுனால தானப்பா உங்களுடைய ஜீவனையே எங்களுக்கு தந்தீங்கப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். எங்கள் பாவங்களுக்காக சிலுவையில் உம்முடைய இரத்தத்தை சிந்தினீங்களப்பா. அமேன். உம்முடைய இரத்தத்தினால் எங்களை கழுவி நீதிமானாக்கி அப்பா உங்கள் பக்கத்தில் எங்களை அமர செஞ்சுருக்கீங்கப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம். எல்லா கனத்தையும் மகிமையும் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த உலகத்தில் அப்பா உம்மை விட எங்களை அன்பு செய்கிற தேவன் யாருமே இல்லை ஏசப்பா. அன்பு செய்கிற மனுஷங்க யாருமே இல்லை ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய அன்புக்காக நன்றி ஏசப்பா. எங்களை தெரிந்து கொண்ட கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா.
ஆமென். எல்லா தேவைகளையும் சந்தித்து இந்த நாள் வரையும் எங்களை நடத்தி வந்த உம்முடைய கிருபைக்காக தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்னும் அப்பா எங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் நீங்கள் செய்வீங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் நம்புகிறோம்ப்பா, விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. உம்மை மாத்திரம் நோக்கி காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு நன்மையை பெற்றுக்கொள்ள போகிறாங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அமேன். உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நன்றி தேவனே அப்பா. அப்பா உம்முடைய பிள்ளைகள் உமக்காக மட்டும் காத்திருக்கிறாங்கப்பா. உலக பிரகாரமாக இருக்கிறவங்க எத்தனையோ குறுக்கு வழிகளில் போகும்போது, இல்லை என் தேவன் எனக்காக ஏதாயிலும் செய்திடுவார்னு உம்மை நோக்கி காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா இன்றைக்கு நீங்கள் நன்மை செய்றீங்கப்பா. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் சாட்சியாக எழுப்புங்க ஏசப்பா. கண்ணீரோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தை கொடுங்க ஏசப்பா. பல மடங்காக சந்தோஷத்தை திரும்ப கொடுங்கப்பா. இழந்து போன எல்லாவற்றையும் மீட்டெடுத்துருங்கப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். குடும்பம் உடைந்து போகாமல் இருக்கட்டும் ஏசப்பா. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பினால் குடும்பத்தை கட்ட வைங்க ஏசப்பா. இவங்களுக்கு எதிரான அத்தனை அரண்களையும் கட்டுகளையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உடைத்தெறிகிறோம் அப்பா. ஆமென். உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் அப்பா உயர்த்தி அழகு பார்க்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்கப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.